ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, மார்க்கெட் வந்து ஒரு Teacher, சரியா? ஸோ நாமெல்லாம் வந்து ஒரு ஸ்டூடெண்ட். ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் வந்து நமக்கு ஒரு புது புது விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஸோ அது எப்படி வந்து நம்ம மார்க்கெட்டை அணுகணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு பிகினர்ஸ், அதாவது மார்க்கெட்டில் புதுசாக ட்ரேடிங் பண்ண வந்திருக்கக்கூடியவங்களுக்கு இது பொருந்தும், ஓகேவா? ஸோ ஆல்ரெடி ஏற்கனவே மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணி நிறைய வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். புதுசாக நான் மார்க்கெட்டில் வந்திருக்கேன், மார்க்கெட் பற்றி எனக்கு தெரியலை, நான் ட்ரேடிங் பண்ணுறேன், ஒரு நாள் லாஸ் ஆகுது, ஒரு நாள் லாபம் வருது, ஸோ எப்படி நான் வந்து மார்க்கெட் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா மா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு உபயோகப்படும். ஓகே, ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு செபியால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பங்காலோசகர் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இதில் நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? அந்த ஒரு கண்ணோட்டத்தில் பாருங்க. ஓகே, ஸோ நம்ம option premium mathematical course. So இந்த கோர்ஸில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் வேல்யூவை மட்டும் வச்சு நம்ம வந்து மார்க்கெட்டை ட்ரெண்டை நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ டவுன் ட்ரெண்டா இல்லைனா அப் ட்ரெண்டா அப்படிங்கிறத நம்ம கால்குலேஷன் பண்ணுவோம். ஸோ இந்த இதை மட்டும், ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் வேல்யூ மட்டும் வச்சு, ஓகேவா? ரெண்டாவது, அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து முக்கியமாக நம்ம வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ எப்போ என்ட்ரி ஆகணும், எப்போ எக்ஸிட் ஆகணும் அப்படிங்கிற விஷயம் நம்ம அதில் தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா, ஸோ அதை நம்ம வந்து இப்போ சார்ட்லேயே நம்ம வந்து உங்களுக்கு ரேடியாக காட்டுவேன். ஓகே, ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, வாங்க நேராக நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த கண்டென்ட் வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். Okay, first of all market வந்து நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து மா ஒரு ஸ்டூடெண்ட், மார்க்கெட் நமக்கு வந்து ஒரு பெரிய Teacher. ஸோ மார்க்கெட் வந்து Teacher அப்படின்னா ஒரு நாள் நமக்கு வந்து அவங்க Profit கொடுப்பாங்க, ஒரு நாள் நம்மள்ட்ட வந்து ஃபீஸை கலெக்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ லாஸ். ஸோ ஓகேவா? ஸோ அதை லாஸாக பார்க்காம அதை ஃபீஸாக பாருங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்த நீங்கள் கற்றுக்குறீங்க அப்படின்னா அப்போ வந்து அதுக்கு ஒரு ஃபீஸ் நம்ம கொடுத்தாகணும். ஸோ அந்த ஃபீஸ் வந்து மார்க்கெட் நம்மகிட்ட வாங்குது. ஸோ ஒரு நாள் நீங்கள் லாஸ் ஆகுறப்போ மார்க்கெட் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வருது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மார்க்கெட்டில் ரெகுலராக நீங்கள் வந்து ட்ரேடிங், அதாவது ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண இந்த விஷயம் உங்களுக்கு வர வரும். ஓகேவா? சரி, ரெண்டாவது, நல்ல ஒரு ஸ்டூடெண்டாக நம்ம இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து சில மனநிலைகள் நம்ம வந்து மாற்றணும். ஸோ ஒரு ஆசிரியர் கற்றுக் கொடுக்க ஒரு பாடம் இருக்குன்னா அந்த பாடத்தை வந்து மாணவன் வந்து உள்வாங்கணும் அப்படின்னா மாணவன்கிட்ட சில அடிப்படையான மனநிலைகள் இருக்கணும். ஸோ அது என்ன மனநிலை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அப்புறம் வந்து நீங்கள் வந்து எவ்வளவு ட்ரேடிங்கில் லாபம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட ஃபஸ்ட்டு வந்து எவ்வளவு ரிஸ்க் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் கால்குலேஷன் பண்ணணும். சரி, ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு மாணவனாக இருந்து மார்க்கெட்டில் கற்றுக்குறோம், சரியா? ஸோ அப்போ நமக்கு எந்த மாதிரி ஒரு மனநிலை வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேராசை அது இருக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் இது பொருந்துமோ இல்லையோ, ஸ்டாக் மார்க்கெட்டில் நூறு சதவீதம் பொருந்தக்கூடிய வார்த்தை பேராசை பெருநஷ்டம். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து பொறுமை, அதை விட ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், முக்கியமான ஒரு விஷயம் பொறுமை. பொறுமை ஏன் அப்படின்னா, ஒரு கொக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரையில ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கும். எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னா, கீழே பூரா தண்ணியில பூரா மீன்கள் இருக்கும். அது உடனே போய் அதை கொத்தி எடுத்துட்டு வெளியே வந்துட முடியாது. ஏன் அப்படின்னா அதுக்கு தெரியும் எப்ப நம்ம வந்து கரெக்டா வந்து அதை எடுத்தா நமக்கு வந்து அது வந்து இறை கிடைக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் ரொம்ப பொறுமையா இருந்து எப்ப என்ட்ரி ஆனா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப பொறுமையா உட்காந்து யோசிக்கணும். ஸோ அனலைஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதுக்கு எப்படி வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச, நான் வந்து ஒரு பிகினர்ஸா மார்க்கெட்டுக்குள்ள என்ட்ராகும் போது சில விஷயங்களை வச்சு பார்த்தேன். அதை நான் உங்களுக்கு இப்போ நான் ஷேர் பண்றேன். இது வந்து நீங்க ஒரு புதுசா ட்ரேடிங்ல வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து மார்க்கெட்டை வந்து எப்போ என்ட்ரி ஆகணும், மார்க்கெட் ட்ரெண்டை தெரிஞ்சுக்கிறீங்க, ஸோ டவுன் ட்ரெண்டு தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க, நீங்க வந்து புட் ஆப்ஷன் பை பண்ணணும். ஸோ அப் ட்ரெண்டு தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க, கால் ஆப்ஷன் பை பண்ணணும். ஆனால் எப்போ பை பண்ணணும், எப்போ வந்து நம்ம வந்து பை பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒன்று, ஸோ இதை வந்து நம்ம ப்ராப்பராக நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிறப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து பை பண்ணீங்கன்னா அதில் கரெக்டாக இப்போ என்ட்ரி ஆகணும், இங்கே ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் அதில் சொல்லுவேன். இதுலேயும் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் நான் வந்து பிகினர்ஸாக இருக்கும்போது நான் ஃபாலோ பண்ண விஷயங்களை சொல்கிறேன். இதுவும் ஓரளவு அக்யூரசி இருக்கும், அது இதை விட தாண்டி அக்யூரஸாக இருக்கும் இந்த கோர்ஸில் வர்றப்போ. ஓகே, வாங்க நம்ம வந்து இப்போ நம்ம என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் ஃபாலோ பண்ணுற விஷயம் வந்து ரெண்டு விஷயம் இதில் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஃபர்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜ். ஸோ அப்போ நான் வந்து இன்னைக்கு லோட் பண்ணியிருக்கிற சார்ட் என்ன பார்த்தீங்கன்னா, நிஃப்டி ஃபிஃப்டியோட ஸ்பாட் சார்ட் நான் வந்து லோட் பண்ணியிருக்கேன். இதை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியோட ஸ்பாட் சார்ட் வந்து ஃபிஃப்டி, அதாவது டைம் ஃப்ரேம் வந்து மூணு நிமிஷம் intraday trading பண்ணுறதுக்கு ஃபைவ் மினிட் எடுத்துக்கலாம், இல்லைனா மூணு நிமிஷம் எடுத்துக்கலாம், பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்கால்பிங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கும் அது உபயோகப்படும். So one minute time frame எடுத்துக்கலாம். ஆனால் நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணக்கூடியது ஃபைவ் இல்லைனா மூணு, மூணு இல்லைனா அஞ்சு, இந்த ரெண்டு டைம் ஃப்ரேம் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ மார்க்கெட்டோட வாலட்டாலிட்டியை பொறுத்து அதை நான் முடிவு பண்ணிக்குவேன். ஓகே, இப்போ வந்து நான் த்ரீ மினிட் ஷார்ட் வந்து லோட் பண்ணியிருக்கேன். இந்த த்ரீ மினிட் ஷார்ட்டில் எப்போ நம்ம வந்து கரெக்டான இடத்துல மார்க்கெட் கரெக்டாக வந்து இங்கே தான் வந்து நமக்கு வந்து என்ட்ரி மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்துருச்சு. ஸோ இந்த இடத்துல மார்க்கெட் எவ்வளோ டைம் என்னன்னு பாருங்க, ஒன்பது முப்பதுன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக அந்த டைம் தான் இருக்கும், ஒன்பது முப்பது ஒன்பது முப்பத்தி ஆறு இருக்கும். சரி, ஸோ ஒன்பது நாற்பது. ஸோ ஒன்பது நாற்பதுக்கு நீங்கள் வந்து பார்க்குறீங்க மார்க்கெட் டவுனாக இருக்குது. உடனே நீங்கள் போய் என்ட்ரி ஆகிறீங்க. என்ட்ரி ஆனோடனே என்ன ஆகுதுன்னு பாருங்கள், மார்க்கெட் எவ்வளோ ரெக்கவர் ஆகி மேலே போயிருக்கு பாருங்க இங்கேருந்து. ஸோ ஒரு எக்ஸாக்டாக ஸ்பாட்டோட சார்ட்டை வந்து எவ்வளோ போயிருக்குன்னா ஒரு அறுபத்தஞ்சு பாயிண்ட் கிட்ட போயிருக்கு, அறுபத்தேழு பாயிண்ட். ஒரு அப்ராக்சிமேட்லியாக நம்ம பார்க்குறோம். இது வந்து கரெக்டாக துல்லியமாக கிடையாது, ஒரு புரிதலுக்காக நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு அறுபத்தேழு பாயிண்ட் மேலே போயிருக்கிறப்போ அட் the மணி இருக்கு இல்லையா? ஸோ அட் the மணி வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பாயிண்ட் சேஞ்சஸ் ஆயிருக்கும். முப்பது பாயிண்ட் வந்து நீங்கள் ஆப்ஷன், அதாவது புட் ஆப்ஷன் நீங்கள் பை பண்ணியிருப்பீங்க அப்படின்னா முப்பது பாயிண்ட் வந்து அது மேலே போயிருக்கும், சாரி கீழே இறங்கியிருக்கும். ஸோ கீழே இறங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் என்ட்ரி இடத்துல இடத்துல இருந்து இந்த இடத்துல என்ட்ரி எடுத்திருக்கீங்கன்னா அப்போ என்ன ஒரு புட் ஆப்ஷன் வந்து இங்கேருந்து மார்க்கெட் கீழே விழுந்திருக்கும். ஏன்னா இண்டெக்ஸ் மேலே போயிருக்கு இல்லையா, அப்போ புட் ஆப்ஷன் கீழே விழுந்துருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு, இங்கேருந்து புட் ஆப்ஷன் மேலே போனால் தான் உங்களுக்கு லாபம். ஸோ இங்கே கீழே விழும்போது என்ன ஆகும், லாஸ் ஆயிருக்கும், முப்பது பாயிண்ட் லாஸ் ஆயிருக்கும். அப்போ என்ன ஆகும், நீங்கள் முப்பது பாயிண்ட் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா நமக்கு வந்து டோட்டல் லாஸ் ஆகும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே லாஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டாயிரம் ரூபா லாஸை புக் பண்ணிட்டு நீங்கள் வெளியே வந்துருவீங்க. ஸோ மார்க்கெட் என்ன ஆகுதுன்னா அடுத்து பாருங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, மார்க்கெட் வந்து கரெக்டாக வந்து அந்த எந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்களோ அந்த இடத்துக்கு வந்துடும். அப்போ ப்ராஃபிட் கொடுத்துரும். அப்போ நமக்கு வந்து என்ட்ரி ஆகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து எந்த இடத்துல என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு ட்ரேடர், ஒரு மாணவனாக இருந்து ஒரு ஆசிரியர்கிட்ட, அதாவது இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர்கிட்ட இருந்து நீங்கள் நல்ல ஒரு பாடத்தை கற்றுக்கிடுவீங்க. ஸோ அது எப்படி அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். நான் சொன்னேன் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரேடிங் வியூவில் நிறைய நண்பர்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய சார்ட்டை கூட ஆப்ஷன் சார்ட் கூட லோட் பண்ண தெரியாமல் இருக்கிறீங்க. ஸோ அது எப்படிங்கிறதுக்கு தனியாக நம்ம ஒரு வீடியோ போடுவோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்ச விஷயம், அதாவது ட்ரேடிங் வியூவில் ஒரு ஆப்ஷன் ட்ரேடருக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ பண்ணுவோம் நம்ம. ஸோ அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது விருப்பப்பட்டால் நம்ம பண்ணுவோம். ஓகே, ஸோ அடுத்து இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே அந்த இதில் சைடில் பார்த்தீங்கன்னா டூல் பார் இருக்கும். இந்த டூல் பார்ல நீங்கள் இப்போ மூணாவது நா நாலாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல லாங் அண்டு ஷார்ட் பொசிஷன் அப்படின்னு இருக்கும். அதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா இங்கே ஆங்கர்டு விவாப் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த விவாப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு first open candle, first five ஒன்பது பதினஞ்சுக்கு ஓப்பன் ஓப்பன் ஆகக்கூடிய கேண்டில் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கேண்டிலை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு லைன் உங்களுக்கு வந்துடும். ஸோ இது இப்படி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி இருக்காது. இதோட ஒரிஜினல் இது என்ன அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஓகே, ஸோ இது வந்து டிஃபால்ட்டாக இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் இந்த இண்டிகேட்டர் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த மூணு லைன் வரும். அதாவது middle point, upper point, lower point அப்படின்னு சொல்லி ஒரு மூணு பாயிண்ட் வரும். ஸோ விவாப்பில் லோவர் பாயிண்ட் ஒன்று இருக்கும், அப்பர் பாயிண்ட் ஒன்று இருக்கும், மிடில் இருக்கக்கூடிய லைன் தான் விவாப். ஸோ நமக்கு இதெல்லாமே தேவையில்லை. ஸோ இப்போ நம்ம செட்டிங்ஸில் போயிட்டு எப்படி நீங்கள் இதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஸ்டைலில் போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய லோவர் பாயிண்ட் எடுத்துருங்க, அப்பர் பாயிண்ட்டையும் எடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இப்போ எடுத்துட்டீங்க.
இதுக்கப்புறம் பேக்ரவுண்டையும் ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே விவேப் இருக்கு இல்லையா, ஸோ விவேப்பை நல்லா ஸ்கிப் பண்ணாமல் முழு முழுமையாக பார்த்துக்கோங்க. விவேப்பை வந்து உங்களுக்கு தே தேவையான அளவு அதை நீங்கள் வந்து பெருசாக்கிக்கலாம். ஓகேவா? ஸோ ரொம்ப பெருசாக்கி பார்க்கலாம், சிம்பிளாக்கி பார்க்கலாம். ஓகே கொடுத்துருங்க. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்து ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜ் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி இதில் ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜ் ஒரு இண்டிகேட்டராக நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். மூவிங் ஆவரேஜ் நீங்கள் செட் பண்ணீங்க அப்படின்னா அதில் வரும். ஸோ அதில் இருக்கக்கூடிய நைன் அப்படிங்கிறத மாற்றிட்டு நீங்கள் ஒன்பதாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ இந்த ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜ் நம்ம யூஸ் பண்ணும்போது என்னென்னா, இப்போ மார்க்கெட் இங்கே நம்ம என்ட்ரி எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ட்ரி எடுக்க வேண்டாம். ஸோ இங்கே நம்ம என்ட்ரி எடுக்கலாமா? கண்டிப்பாக என்ட்ரி எடுக்கலாம். ஏன் அப்படின்னா விவா போயிட்டு மார்க்கெட் வந்து ரிஜெக்ஷன் ஆகுது. ஸோ இங்கே நம்ம என்ட்ரி எடுக்கலாம். சரி, ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு என்ட்ரி அப்படின்னா இந்த ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜ் வித் வந்து விவாப் இந்த இடத்துல மிங்க்லாய் வெளியே வருது பார்த்தீங்களா? ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜுக்கு கீழே க்ளோஸ் வைக்கிறப்போ நம்ம என்ட்ரி ஆகலாம். இங்கே மேலே ஸ்டாப் லாஸு, கீழே வந்து நம்ம வந்து என்ட்ரி ஆகிட்டு ஒரு ப்ராஃபிட்டை நம்ம பண்ணலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் முதல்ல சொல்லிட்டேன், எவ்வளவு நீங்கள் வந்து லாபம் எடுக்க போறீங்க அப்படிங்கிறத எவ்வளவு ரிஸ்க் எடுக்க போறீங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து இதை ட்ரேடிங்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த இடத்துல இருந்து தான் மார்க்கெட் இவ்வளவு நேரமும் ஒரு மூமெண்டம் தான் நடந்திருக்கு. ஆனால் சைட்வேஸில் தான் நடந்திருக்கு. அதுக்கு அப்புறம் தான் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூமெண்டம். ஸோ ஆப்ஷன் ட்ரேடருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னா, எந்த இடத்துல ஒரு ஃபாஸ்ட் மூமெண்டம் இருக்குமோ அப்போ தான் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே ஒரு ஃபாஸ்ட் மூமெண்டம் ஏற்பட்டிருக்கு, இங்கே நல்லா ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். ரெண்டு. ஸோ இதுக்கப்புறம் அடுத்த இதுக்கு ப்ரீவியஸில் ஒரு ரெண்டு நாள் நம்ம வச்சு பார்த்துடலாம். ஏன் அப்படின்னா ஒரே நாள் நம்ம வச்சு இது வந்து பார்த்துட்டு உங்களுக்கு நான் வந்து இது பண்ண இந்த ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜும் இந்த விவாப்பும் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணும்போது மார்க்கெட் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பாருங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, இதுக்கு முன்னாடி நாள், அதாவது என்னைக்குன்னா செப்டம்பர் இருபத்தி அஞ்சு. ஸோ இருபத்தஞ்சாம் தேதி நம்ம பார்க்குறோம். இருபத்தஞ்சாம் தேதியும் பாருங்க, கரெக்டாக மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனோடனே எப்போ அந்த விவாப் போயிட்டு ரிஜெக்ஷன் ஆகுதோ அப்போ வந்து நமக்கு ப்ராஃபிட். ஓகேவா? ஸோ எங்கெல்லாம் வந்து மார்க்கெட் டச் ஆகி விவாப்புக்கு மீல் கீழேயோ இல்லைனா ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜ் கீழேயோ நமக்கு வந்து விவாப்பு கீழே இருக்குது market down trend. Okay, so இப்போ நம்ம எப்போ வந்து என்ட்ரி ஆகணும், இந்த விவாப்பும் கரெக்டாக வந்து இந்த மூவிங் ஆவரேஜும் போயிட்டு மார்க்கெட் வந்து ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து கீழே க்ளோஸ் வைக்கும்போது என்ட்ரி ஆகணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ப்ரீவியஸ் லோ இருக்கும் ஒரு கேண்டிலில், ஒரு சிங்கோட லோ இருக்கும். இந்த லோவை கட் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம வந்து என்ட்ரி ஆகணும். ஓகேவா? ஸோ இந்த லோவை கட் பண்ணிடுச்சு, இங்கே போயிட்டு மார்க்கெட் ப்ரைஸ் ரிஜெக்ஷன் ஆகுது, இங்கே சஸ்டைன் ஆகிட்டே இருக்குது ப்ரைஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே வந்து ப்ரைஸ் சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. இந்த ப்ரீவியஸ் சிங்கோட லோ இருக்குது, அந்த லோவை ஒரு கேண்டில் கட் பண்ணும்போது நம்ம என்ட்ரி ஆகிறோம். இதுக்கு மேலே ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணணும். ஸோ ஒரு ப்ரீமியம் சார்ட்டில் எப்படி நீங்கள் இதை பார்க்கணும் அப்படிங்க இதே மெத்தடு தான். இது டவுன் ரன்ல இருக்குது. இதே நீங்கள் அப் ரன்ல பார்க்கறதுனா ஒரு ஒரு சார்ட்டை வந்து நம்ம வந்து ஆல்ரெடி புட் ஆப்ஷன் சார்ட்டை லோட் பண்ணிப்போம்.
ஓகே, நான் வந்து இப்போ இருபத்தி நாலு எண்ணூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷனுடைய சார்ட்டை லோட் பண்ணியிருக்கேன். இது நேத்திக்கு மார்க்கெட்டில் நடந்திருக்கு. இதை வச்சு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ நான் இண்டெக்ஸ் சார்ட்டில் நான் காட்டின மாதிரி ஒரு ஆப்ஷன் சார்ட்டில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நாம் ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, ஒன்பது முப்பத்தி ஒன்பது. ஸோ எப்போ இண்டெக்ஸில் காலையில் மார்க்கெட் ஒன்பது முப்பத்தொம்போதுக்கு எங்கே நிற்கி லோவில் தான் நிற்கிது. அப்போ அந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி ஆனீங்கன்னா எவ்வளோ பாயிண்ட் கீழே வந்திருக்கும்னு சொன்னேன், ஒரு முப்பது பாயிண்ட் அப்ராக்சிமேட்லியாக கீழே வந்திருக்குன்னு சொன்னேன். எக்ஸ். ஓகே, இந்த இடத்துல பாருங்க ஒன்பது முப்பத்தொம்போதுக்கு பாருங்க மார்க்கெட் மேலே தான் நிற்கி மேலே தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேண்டியில் நீங்கள் என்ட்ரி ஆகுறீங்க. ஒன்பது முப்பத்தாறு கேண்டியில் நீங்கள் என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னா, ஸோ இதை க்ளோசிங் ப்ரைஸ் வந்து எழுபத்தி ஒன்பது ரூபா எண்பது நிமிஷம் எண்பது ரூபா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டோம்னா ஸோ அது எவ்வளவு லோவாக கீழே வந்திருக்குன்னு பாருங்க. எக்ஸாக்டாக அறுபது ரூபா கீழே வந்திருக்கு. ஸோ இருபது பாயிண்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு வந்து இது லாஸ் ஆகும். இது வந்து அவுட் ஆஃப் the மணி. ஏன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆன ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னா இருபத்தி நாலு எண்ணூற்றி தொண்ணூறு. ஸோ அந்த தொள்ளாயிரம் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ சரியா எக்ஸாக்ட்லாம் என்ன ஞாபகம் இல்லை. ஸோ ஒரு சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அப்போ இது வந்து அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அட் the மணியாக இருந்தாலுமே எடுத்துக்கலாமே, ஒரு இருபது பாயிண்ட் நமக்கு வந்து கீழே வந்துருக்கு. அப்போ இருபது பாயிண்ட் கீழே வரும்போது நமக்கு எவ்வளோ ஆயிரத்தி ஐநூறு லாஸ் லாஸை புக் பண்ணிட்டு வெளியே வந்துருவீங்க. ஸோ அப்போ அப்படி இல்லாமல் எப்போல்லாம் வந்து இந்த விவேப்புக்கு கீழேயோ இல்லைன்னா விவேப்பில் வந்து ரிஜெக்ஷன் ஆகுது பாருங்க, அப்போ நம்ம என்ட்ரி ஆனாலும் அது சேஃபாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே மார்க்கெட் வந்துட்டு திருப்பி கீழே வந்துட்டு ப்ரைஸ் அக்செப்ட் ஆகலை, விவாப்புக்கு மேலே போய் க்ளோஸ் வைக்கி இப்போ இங்கே என்ட்ரி ஆனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி இங்கே திருப்பி வந்து மார்க்கெட் வந்து கீழே வந்துட்டு கீழே வந்துட்டு திருப்பி விவாப்புக்கு மேலே போய் க்ளோஸ் வைக்கி இப்போ என்ட்ரி ஆனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே விவாப்பில் இருந்து கரெக்டாக nine fifty M A, so fifty moving average இருக்குது. டைம் ஃப்ரேம் மூணு நிமிஷம் நான் வச்சுருக்கேன். மூவிங் ஆவரேஜுக்கு மேலே க்ளோஸ் வைக்கி இங்கேருந்து ரிஜெக்ஷன் ஆகுது, இங்கே ஒரு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், அடுத்த என்ட்ரி பாருங்கள். எப்போல்லாம் வந்து விவாப்புக்கு கீழேயோ இல்லை விவாப்புக்கு வந்தோ ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜுக்கு மேலே க்ளோஸ் வைக்கும்போது என்ட்ரி ஆனோம்னா நமக்கு ப்ராஃபிட் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் மார்க்கெட் ட்ரெண்டை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் பண்ணாலும் என்ட்ரி மட்டும் தப்பாயிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து லாசஸ் தான் ஆகும். அதனால் அப்போ வந்து மார்க்கெட் ட்ரெண்டை நீங்கள் தெரியுறத விட எப்போ என்ட்ரி ஆகணும் எப்போ என்ட்ரி ஆகாமல் வேடிக்கை பார்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ அதை நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வேலை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்ல ஒரு விஷயம் நீங்கள் இதில் கற்றுருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மேன்மையான கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். Thank you.